ஒரு குழந்தை கருவாகி உருவாகி பிறக்கிறதென்றால் அதற்கு ஆண் காரணமா பெண் காரணமா என்று கேட்டால் என்ன செய்வது? இதே போலத்தான் tamil இசை உலகில் புயல் மையம் கொண்டுள்ளது. தான் வடித்த இசையில் உருவான பாடல்கள் தனக்குத்தான் சொந்தம் என இளையராஜா ஒரு பக்கமும் இசை நிறுவனங்கள் ஒரு பக்கமும் நின்று வாதம் செய்து வருகின்றனர். அன்னக்கிளி படத்தின் மூலம் tamil திரை உலகில் இசையமைப்பாளராக அறிமுகமான இளையராஜா tamil இசை உலகின் கடவுள் என்றே போற்றப்படுகிறார். 1000 படங்களுக்கு மேல் பணியாற்றி 7000த்திற்கும் அதிகமான பாடல்களை இசையமைத்த இளையராஜாவை ஒட்டுமொத்த இசை ரசிகர்களுமே கொண்டாடி வருகின்றனர். இதற்கிடையே இளையராஜாவின் மேடை பேச்சுகள், தற்புகழ்ச்சி போன்றவை பல்வேறு சர்ச்சைகளை உண்டாக்கி ரசிகர்களிடையே அதிருப்தி எழுந்து வருகிறது. இளையராஜாவின் 4500 பாடல்களை பயன்படுத்துவதற்கு எக்கோ மற்றும் அகி உள்ளிட்ட இசை நிறுவனங்கள் ஒப்பந்தம் செய்திருந்தன. ஆனால் ஒப்பந்தம் முடிந்த பிறகும் தனது பாடல்களை அனுமதியின்றி பயன்படுத்துவதாக கூறி இளையராஜா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். கடந்த 2019ஆம் ஆண்டு போடப்பட்ட இந்த வழக்கு 5 ஆண்டுகளுக்கு மேலாகியும் தீர்வு காணாமல் உள்ளது. ஒரு திரைப்படத்தில் பாடல் உருவாவதற்கு முதல் காரணமாக இருப்பவர்தான் இயக்குனர். இந்த சூழ்நிலையில் பாடல் வைத்தாக வேண்டும் என விரும்ப, அதற்கு பின் இசையமைப்பாளர் இசையமைக்க, கவிஞர் பாடல் வரிகள் எழுத, இசை கலைஞர்கள் வாத்தியங்கள் வாசிக்க, பாடகர் பாடகிகள் குரலில் பதிவு செய்யப்பட்டு பின்னர் தொகுத்து சேர்க்கப்படுகிறது. இறுதியாக ஒரு பாடல் உருவாவதற்கான அத்தனை கலைஞர்களுக்கும் சம்பளத்தை கொடுத்து தனதாக்கிக் கொள்கிறார் படத்தின் தயாரிப்பாளர். இவ்வாறு ஒரு பாடலுக்கு ஏராளமானோரின் உழைப்பிருக்க தனது பாடலை தன்னிடம் கேட்காமல் பயன்படுத்தக்கூடாது என கேட்பதில் என்ன நியாயம் என இளையராஜாவுக்கு எதிராக வாதம் வைக்கப்பட்டு வருகிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் சில நாட்களுக்கு முன்பு நடந்த விசாரணையின் போது இளையராஜா தரப்பில் ஒரு வார்த்தை குறிப்பிடப்பட்டது. நான் அனைவருக்கும் மேலானவர்தான் என இளையராஜா தரப்பில் கூறப்பட்டது ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்தது. இந்நிலையில் ஏப்ரல் 24ஆம் தேதியன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு ஆர். மகாதேவன், முகமது ஷபீக் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. இசை அமைப்பு என்பது கிரியேட்டிவ் பணி என்பதால் காப்புரிமை சட்டம் பொருந்தாது என இளையராஜா தரப்பு வழக்கறிஞர் கூறினார். அதற்கு எக்கோ நிறுவனம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இளையராஜாவுக்கு ஊதியம் கொடுத்து விட்டதால் அதன் உரிமை தயாரிப்பாளருக்கே சென்றுவிடும் என கூறினார். ஒரு பாடலுக்கு இசையமைப்பாளர் மட்டுமே சொந்தம் என்று எப்படி சொல்ல முடியும்? இதேபோல பாடலாசிரியரும் சொந்தம் கொண்டாடினால் நிலைமை என்னவாகும் என நீதிபதி கேட்கவே இளையராஜா தரப்பு வழக்கறிஞர் அதிர்ந்து போனார்.
பாடல்கள் விற்பனை மூலம் இளையராஜா பெற்ற தொகை யாருக்கு சொந்தம் என்பது இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டதாகும் என கூறிய நீதிபதிகள் வழக்கு விசாரணையை ஜூன் 2வது வாரத்திற்கு ஒத்திவைத்தனர்.